ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமானவர்களே, நற்செய்தி அறிவிப்பு மாதமாக வாரமாக இப்போது கொண்டாடப்படுகின்றது. மத்தேயு நற்செய்தியின்படி ஆண்டவர் இவ்வாறு கூற கேட்டிருக்கிறோம். 28ஆம் அதிகாரம் 19வது வசனம், எல்லா மக்களினத்தாரையும் நீங்கள் சீடராக்குங்கள், நான் கட்டளையிட்ட யாவற்றையும் கடைபிடிக்கும்படி அவர்களுக்கு கற்பியுங்கள் என்று தம் சீடர்களுக்கு ஆண்டவர் இறுதியாக சொல்லுகின்றார். ஆனால் யோவான் நற்செய்தியில நாம் வாசிக்கின்றோம், 13ஆம் அதிகாரம் 35வது வசனம், நீங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்வதை பார்த்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்கின்றார். ஒரு பக்கம் நற்செய்தியை வார்த்தையால் முழங்குவது, இன்னொரு பக்கம் ஒருவரை ஒருவர் அன்பு செய்வதால் மற்றவர்களுக்கு நாம் ஆண்டவருடைய சீடர்கள் என்று உணர்த்தி அவர்களையும் சீடராக தூண்டுவது. இன்றைய நற்செய்தி வழியாக இயற்கையிலிருந்து ஒரு எடுத்துக்காட்டு, வெகுஜன மக்களின் ஞானத்தை பற்றி பேசுகிறார். தன் காலத்து மக்கள் விவேகமற்றவர்களாக நடந்து கொள்கிறார்களே, ஆண்டவரை பற்றி சரியாக கண்டுபிடிக்காமல் இருக்கிறார்களே. விவசாயம் செய்வோர், மீன் பிடிப்போர் மேற்கிலிருந்து மேகம் எழும்புகின்ற போது அதை பார்த்து மழை வரும் என்கிறார்கள். தெற்கிலிருந்து காற்று வீசும்போது மிகுந்த வெப்பம் உண்டாகும் என்கின்றார்கள். வானிலை ஆராய்ச்சியாளர்களை விட மிக அருமையாக வர இருப்பதை கணிக்கின்றார்கள். ஆனால் ஆன்மாவை பொறுத்தமட்டில் நீங்கள் எதையுமே ஆய்ந்து ஆராய்வதில்லையே, இக்காலத்தை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லையே, நேர்மையானது எது என தீர்மானிக்கவில்லையே, வெளிவேடக்காரர்களே என்று கடிந்து கொள்கிறார் ஆண்டவர். பிரியமானவர்களே, நாமும் கூடத்தான் மிக திறமையாக நடந்து கொள்கிறோம் சில காரியங்களில். ஆனால் இன்னும் சில முக்கியமான காரியங்களில் அறிவிலிகளாக, சோம்பேறிகளாக, கண்மூடித்தனமாக நடந்து கொள்கிறோம். உலகை சார்ந்த காரியங்களில் அதிக அக்கறை காட்டுகிறோம், விழிப்புடன் இருக்கிறோம். ஆனால் ஆன்மாவை சார்ந்தவற்றில் ஏனோ தானோ என்று இருக்கிறோம், அக்கறையின்றி இருக்கிறோம். வேண்டுமென்றே குருடாயிருப்பது போல தெரிகிறது நம்மில் பலரை பார்த்தால். கைரோஸ் உரிய காலத்தை நாம் உணராதிருக்கிறோம். அது அருளின் நேரம், இறைவன் அளிக்கின்ற தனிச்சலுகையின் நேரம். அந்த வாய்ப்பை நழுவ விட்டு விடக்கூடாது. பிரியமானவர்களே, எதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? உள்ளம் எந்த விதத்திலும் ஆர்வம் கொண்டிராத போது அது எதையுமே பார்ப்பதில்லை.
எதையுமே அடையாளம் கண்டுகொள்வதில்லை. வாட்ஸ்அப் வழியாக எத்தனையோ குறுஞ்செய்திகள், எத்தனையோ படங்கள், எத்தனையோ வீடியோக்கள். எல்லாரும் எல்லாவற்றையுமா பார்க்கிறார்கள்? விருப்பமானதை மட்டும்தானே தேர்ந்து கொள்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில் கூட சில முக்கியமான காரியங்களுக்கு போதுமான இடம் அளிக்காமல் இருக்கிறோம். நம்முடைய ஜெப வாழ்வு இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கிறது? உங்கள் பெற்றோருக்கும் உங்களுக்கும் இடையே உள்ள உறவுதான் என்ன? உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடையே உள்ள உறவுதான் என்ன? உங்கள் உடல் நலத்தை பற்றி உண்மையாகவே அக்கறை கொண்டிருக்கிறீர்களா? இவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இன்னும் சிலவற்றை பற்றி அளவுக்கு மீறி கவலைப்படுகிறீர்களே, இது நியாயமா என்று ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பார்த்து கேட்கின்றார். எத்தனையோ அருங்குறிகள் நம்முடைய வாழ்க்கையில், எத்தனையோ மனிதர்கள் வழியாக, எத்தனையோ நிகழ்வுகள் வழியாக, இவற்றையெல்லாம் விசுவாச கண்களோடு நாம் பார்க்க வேண்டும். உங்களுடைய காரை சர்வீஸ் செய்ய வேண்டும் என்ற அக்கறையாக இருக்கலாம். ஆனால் உங்கள் ஆன்மாவை சுத்தம் செய்ய வேண்டும் என்று கவலையின்றி இருந்துவிடக்கூடாது. வத்திகான் திருச்சங்கத்தின் ஒரு முக்கியமான ஏடு இன்றைய உலகில் திருச்சபை என்பது. கடவுளின் குரலை நாம் எப்போதும் கேட்க வேண்டும். இந்த உலகில் கடவுளின் பிரசன்னத்தை காட்டும் அருங்குறிகளை நாம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று எண் 4 அழகாக குறிப்பிடுகின்றது. கத்தோலிக்கர்களை தாண்டி கூட இன்றைய மனிதர்களிடம்தான் எத்தனை இயக்கங்கள் உரிமைக்காக யாராவது அநியாயமாக நடத்தப்படும் போது அவற்றை கண்டு கொதித்தெழுகின்றார்களே, அதை பார்ப்பதில்லையா? இயற்கையை பற்றி, சுற்றுப்புறச் சூழலை பற்றி எத்தனையோ பேர் அக்கறை கொண்டிருக்கிறார்களே, அதில் கடவுளின் பிரசன்னத்தை நீங்கள் பார்ப்பதில்லையா? மனித உரிமைகளுக்காக துணிந்து போராடுகின்றார்களே, அதிலே கடவுளுடைய பிரசன்னத்தை நீங்கள் பார்ப்பதில்லையா? பெண்களின் சமத்துவத்துக்காக பொதுநிலையினரும் திரு அவையில் சரியாக நடத்தப்பட வேண்டும் என்றெல்லாம் குரல் எழுப்பப்படுகின்றதே, இந்த அருங்குறிகளிலிருந்து, இந்த செயல்பாடுகளிலிருந்து மனமாற்றத்துக்காக நாம் ஏதாவது கற்றுக்கொள்ளக்கூடாதா? உண்மையாகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மனப்பாங்கோடு வரலாற்றையும் நேரத்தையும் எத்தனையோ நிகழ்வுகளையும் நாம் பார்க்கின்றோமா? பிரியமானவர்களே, இன்றைக்கு மீண்டும் ஒரு முறை ஆண்டவர் அழைக்கின்றார். நம் அழைப்புக்கேற்ப வாழ்க்கை நடத்த, ஒற்றுமையாயிருக்க, தாட்சியோடும் கனிவோடும் அன்போடும் அக்கறையோடும் நடந்து கொள்ள இன்றைக்கு ஆண்டவர் தன்னையே காண்பிக்கிறார். திரு அவையிலும் அதை தாண்டியும் கூட ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொள்ள வேண்டும். முக்கியமானவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். உலக காரியங்களை பற்றி அக்கறையாயிருக்கின்ற நாம் நம் ஆன்மாவை பொறுத்த மட்டில் அக்கறையின்றி இருந்துவிடக்கூடாது. இறைவன் நம் எல்லாரையும் ஒன்றிணைத்து வைத்து விண்ணை நோக்கி நம்மை சரியான பாதையில் நடத்திச் செல்ல வேண்டுமென்றும், அவருடைய பிரசன்னத்தை அன்றாடம் உணர்ந்து அதற்கேற்ப வாழ வேண்டுமென்றும் ஜெபிப்போம். ஆமென்.